அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி தமிழ் வலை மூலமாக பல பயனுள்ள தகவல்களை நாம் பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வீடியோவில் நாம் ஒரு தகவலை பார்க்கவிருக்கிறோம். விசிட் விசா extension பண்ணக்கூடியவங்க எப்படி அதற்குண்டான இன்சூரன்ஸை எடுக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணி அதில் உங்களுடைய இன்சூரன்ஸ் கம்பெனி, அதாவது நான் வந்து இப்போ வந்து ஒரு கம்பெனியை வந்து சொல்கிறேன். இது வந்து மிக எளிமையாக உங்களுக்கு அந்த இன்சூரன்ஸை எடுக்க முடியும். சாலிடாரிட்டி தக்காஃபுல் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய கூகுளில் டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. என்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த சாலிடாரிட்டி தக்காஃபுலுடைய அந்த லிங்குகள் வந்து உங்களுக்கு வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் விசிட்டர் விசா extension அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா விசிட்டர் விசா extension அப்படின்னு சொல்லி கொடுத்து அப்புறம் என்ன கொடுத்துருப்பாங்க, பேசிக் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க ஃபஸ்ட்டு பாஸ்போர்ட் நம்பர் கேட்டிருப்பாங்க. அதில் உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரை கொடுங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் விசா நம்பர் விசா நம்பர் கேட்டிருப்பாங்க. அதில் வந்து விசா நம்பர் எதில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு படம் கொடுத்துருப்பாங்க. அதையும் அதை பார்த்து நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய விசாவில் விசா நம்பர் எங்கே இருக்கிறது அப்படிங்கிறத கரெக்டாக உங்களுக்கு தெரியும். அந்த நம்பரை நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த காலத்தில் வந்து கொடுங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் extension பீரியட் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் த்ரீ மந்த்ஸ் அப்படிங்கிற அந்த இதை செலக்ட் பண்ணுங்கள். அதாவது sixty one days to ninety days அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்துருங்க. நீங்கள் நெக்ஸ்ட் பட்டன் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு ஒரு காலம் வரும். Dear customer, please enter effective date by checking visa expiry date in Absher அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ன செய்திரும், வந்துடும். நீங்கள் அந்த டேட்டை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், மாற்றிக்கணும். சரியா? அப்ஷர் பேஜில் வந்து நீங்கள் பார்க்கலாம், உங்களுடைய எக்ஸ்பைரி டேட்டு வந்து அதில் இருக்கும். அந்த டேட்டை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக இதில் வந்து என்டர் பண்ணணும். இதிலே வந்து சைடில் வந்து ஒரு கேள்விக்குறி கொடுத்துருக்குறாங்க. அந்த கேள்விக்குறியை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அது எந்த டேட்டு அப்படிங்கிறத அது வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டும். சரியா? இப்போ பாருங்கள், இதில் காட்டுது பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுடைய எக்ஸ்பைரி டேட்டை வந்து கரெக்டாக இதில் வந்து என்ட்ரு கொடுங்க. மற்றபடி உங்களுடைய எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுடைய பார்டர் நம்பர், விசாவில் இருக்கக்கூடிய பார்டர் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் இருக்கும். அதில் பார்டர் நம்பரை கொடுத்துருங்க. அதுக்கு பிறகு உங்களுடைய மொபைல் நம்பர், மொபைல் நம்பரை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜீரோ ஃபைவ் போட்டு நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய மொபைல் நம்பரை கொடுக்கணும். அடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சில டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. அதாவது உங்களுடைய ஒய்ஃப் வந்து ப்ரெக்னன்சியாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் வந்து சில டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் வந்து நீங்கள் பார்த்து கொடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் எல்லாத்துலேயும் நீங்கள் நோ கொடுத்துருங்க. சரியா? நோ கொடுத்துட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நீங்கள் நெக்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு பேமெண்ட் டீட்டெயில்ஸ் வந்து காட்டும். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய கார்டு நம்பர், அதே போல் உங்கள் கார்டில் இருக்கக்கூடிய அந்த நேமு, கார்டுடைய எக்ஸ்பைரி மந்த், எக்ஸ்பைரி இயர், இந்த ரெண்டே கொடுத்துக்குங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்க லாஸ்ட் அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய கார்டினுடைய பின்பக்கம் இருக்கக்கூடிய சிவிவி கோடு, இவ்வளோத்தையும் கொடுத்து நீங்கள் வந்து பே நவ் கொடுத்துருங்க. இப்போ பே நவ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் வந்து இந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற அந்த கட்டத்தில் கொடுத்து அதில் வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்குங்க, சப்மிட் கொடுத்துக்குங்க. நீங்கள் இப்போ சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய இன்சூரன்ஸ் ரெடி ஆயிரும். Thank you for trusting us அப்படி சொல்லி உங்களுக்கு இதே போன்று ஒரு டிஸ்பிளே வரும். இப்போ நீங்கள் உங்களுடைய பாலிசியை வந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சைடில் டவுன்லோட் பாலிசி. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய பாலிசியை நீங்கள் வந்து பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். விசிட் விசா எக்ஸ்டென்ஷன் பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக அதுக்கு முன்னாடி இன்சூரன்ஸ் போட்டிருக்கணும். அந்த இன்சூரன்ஸ் போடக்கூடிய அந்த முறைகளிலேயே இந்த முறை வந்து ரொம்ப இலகுவான ஒரு முறை. இந்த முறையை பயன்படுத்தி நீங்கள் எளிமையாக உங்களுடைய எக்ஸ்டென்ஷன் விசாவுக்கு உண்டான இன்சூரன்ஸை நீங்கள் போட்டுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிற மக்களுக்கும் பயனடையணும் அப்படிங்கிற விதத்தில் இதை ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.